Hi friends, welcome to my Racshitha channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு கத்திரிக்காய் தொக்கு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஒரு வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன் தோல் எடுக்காமல். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் கத்திரிக்காய் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் கட் பண்ணி போட்டுங்க, இல்லைன்னா கருத்துடும். சரி வாங்க, இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க நார்மலாக சேர்க்குறத விட. அப்போ தான் வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து நெய் மாதிரி இருக்கும். இப்போ அதோடவே நம்ம தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு ஃப்ளேவர் வந்து இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு ரொம்ப ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் பூண்டு சேர்த்துக்கோங்க, தோல் எடுக்காமல் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே சால்ட்டை விட கல் உப்பு தான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் கல் உப்பே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் சிம்லேயே தட்டு போட்டு மூடி வச்சோம். கத்திரிக்காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. இப்போது இதோடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ரொம்ப காரமாக சேர்த்துக்க வேணாம், கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி மறுபடியும் சிம்மில் ஒரு 10 மினிட்ஸ் விடுங்க. அது நல்லா அப்படியே சுண்டி அந்த எண்ணெய் வந்து மேலே வரும், அந்த அளவுக்கு விடுங்க. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தொட்டுக்கவும் செய்யலாம். இல்லை இதை அப்படியே போட்டு சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த டைமில் உப்பும் சரி பார்த்துக்கோங்க, கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், 10 நிமிஷமாக நல்லா கத்திரிக்காய் வெந்துடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர டைம் ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.